மறுபடியும் நீ பிறந்துட்டியா?
நாங்க போயிருந்த அந்த மீட்டிங்ல அவர் சொன்னாரு, மேடையில நல்லா பேசிடுவாங்க, கீழே போய் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்காது. கிறிஸ்தவர்களை பார்த்து தான் அநேகர் என்ன பண்ணலன்னா மாறல, ரட்சிக்கப்படலை அப்படின்னாங்க. இப்ப நானா இருந்தாலும் ஸ்வேதாவா இருந்தாலும் அங்கிளா இருந்தாலும் எல்லாரா இருந்தாலும் இங்க வந்து நல்லா பேசிடுவோம், அந்த மைக்ல இங்க நல்லாவே பேசிடுவோம். ஆனா கீழே போறோம்ல, நம்ம வாழ்க்கை நம்ம குடும்பம் அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கோங்கிறத ஒவ்வொரு நாளும் யோசிக்கணும் அப்படிங்கிறது தான். எங்க வீட்டுக்காரர் அதிகமா சொல்றது என்னன்னா, ஒண்ணு நீ தியானிக்கும் போதே நீ முத நடந்து பாரு, நீ ஃபர்ஸ்ட் அதை பிராக்டிஸ் பண்ணி நடந்து பாரு, அதுக்கு பிற்பாடு நீ என்ன பண்ணு, அதை செய்ய சொல்லு. ஏன்னா செய்யாம நீ சொல்லாத, உனக்கு ஆக்கினை அதிகம் அப்படிம்பாங்க. அது உண்மைதான். கேட்கும்போது கோமா தான் வரும். எப்ப பாரு நொய்யி நொய்யின்னு நம்மளை போட்டு அந்த செய்யாத இதை செய்யாத, ஆண்டு இப்படி செஞ்சிருவாரு, ஆண்டு இப்படி பண்ணிடுவாரு, இந்த பிள்ளைங்களையும் போட்டு பாடாப்படுத்துவாரு, என்னையும் பாடாப்படுத்துவாருன்னு கோமா வரும். ஆனா உண்மையாவே நான் நல்லா யோசிச்சு பார்க்கும்போது, நாங்க இந்த கேரளா இதுக்கு போகும்போது, அந்த மீட்டிங் போகும்போது அதிக நாள் அவங்க சொன்னாங்க. ஆனா அதை நம்ம கேட்கல. ஆனா எப்போதுமே நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளை நேசிக்கிறவங்க, நம்ம நல்லா இருக்கணும் விரும்புறவங்க சொல்றதை கேட்டுட்டோம்னா வலி கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆனா அதை நம்ம விட்டுட்டு வெளியில போய் நம்ம அடி வாங்குறோம்னு வைங்களேன், அந்த வலி, இந்த சொல்லுவாங்களே, நீ அடிச்சிருந்தா கூட எனக்கு ஆறி இருக்கும், ஆனா உன் சொல்லுனால நீ என்னை அடிச்சது எனக்கு ஆறவே மாட்டேங்குது. அது ஒரு வடுவா, ஒரு தழும்பு. எப்படி நம்ம ஒரு உடம்புல ஒரு காயம் பட்டா அது கரெக்டா ஆறும், ஆனா அந்த தழும்பு போகுமா? போகாது. அதை பார்க்கும் போது உங்களுக்கு என்ன நினைவு வரும்? உங்களுக்காவது நினைவு இருக்கா இல்லையா? எனக்கெல்லாம் ஏதாவது ஒரு தழும்பை பார்த்தனாலே நினைவு வரும், ச்சே இது அன்னைக்கு நம்ம அடிபட்டது. ஏன் அது மறக்காது. அப்போ இன்னைக்கு கூட அங்கிள் சொன்னாலும் சரி, அம்மா சொன்னாலும் சரி, ஆன்ட்டி சொன்னாலும் சரி, அங்கிள் சொன்னாலும் சரி, சொல்லும் போது ஒரு காரியத்தை கீழ்ப்படியணும்ல. இப்ப இவனை அவ்வளவு நேரம் சொல்றாங்க, முழங்கால் போடு, எழும்பி நின்று கையை தூக்கு தூக்குன்றாங்க. அப்பவுமே ஒரு வார்த்தையில கீழ்ப்படிஞ்சிருந்தா அடி மிச்சம். அதாவது எதுனா பிள்ளைங்களுக்கு வந்து வேடிக்கை பார்க்கறது அதிகமா இருக்குது, மத்ததை யோசிக்கிறது அதிகமா இருக்குது. பெரியவங்களே அப்படி இருக்கிறீங்க, அப்புறம் நம்ம யார சொல்றது அப்படிங்கிற ஒரே ஒரு காரியம்தான்
நான் வந்து எடு எடுக்கல, அவள் எடுத்திருக்கா. அதே வசனத்தை தான் நான் சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன். அப்போ இதை நீ கொஞ்சம் யோசிக்கணும். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தில், உனக்கு அந்த ஆசை இல்லையா? தேவன் ராஜ்யத்துக்கு போறியா, பிசாசு பிசாசன் ராஜ்யத்துக்கு போறியா? நீயே சொல்ற நான் பிறக்கலன்னு சொல்லி அவளே ஒத்துக்கிறா, அவளே சொல்றா. பிறக்கணும்னா நீ கேட்கணும்ல, உனக்கு அந்த வாஞ்ச விருப்பம் வேணும்ல. நீ மறுபடியும் பிறண்டியா? ரட்சிக்கப்பட்டியா? ரட்சிக்கப்பட்டா மறுபடியும் பிறந்தாங்க. சரி, ஒரு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு என்ன ஆசை வரும்? அந்த குழந்தைக்கு என்ன முக்கியமான தேவை? Super, very good. அப்போ முது புதுசாக பிறந்த குழந்தைக்கு அப்போ களங்கமில்லாத ஞானப்பாலாகிய தேவனுடைய வார்த்தை தேவை.
தேவை.
அந்த குழந்தை என்ன பண்ணும்? அதை தேடும், கேட்கும். நீ தேடுறியா? வாஞ்சியா படிக்கிறியா? வாஞ்சியா க அந்த தேவனுடைய வசனத்தை தேடுறியா? படிக்க ஆசைப்படுறியா? நீங்கள் பிற நீங்கள் மறுபடியும் பிறண்டீங்களா?
இப்ப எனக்கு என்ன அடி விழ போதோ
நீங்க ரசிக்க நீங்க ரசிக்கப்பட்டீங்களா? மறுபடியும் மறந்துட்டீங்களா? ஆ இல்ல இல்ல ரசிக்கப்பட்டீங்க, குழந்தையா இருக்கீங்க, நீங்க வளரணும். ரசிக்கப்பட்டீங்க பட்டனால நீங்க உங்களை சொல்ல தேவையில்ல. அந்த அண்ணன்லாம் கரெக்டாக ஓரளவு பாடுறாரு, இது பண்ணிட்டாரு, முயற்சி பண்ணிட்டாரு. படிக்க படிக்காத படிக்க முடியாத அவரே வந்து அவரே வந்து புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சு உணர்ந்து சில டைம் பாடுறாரு. ஆனா வெளியில பர்சனல் வாழ்க்கையை கம்பெனில இருந்து சார் தான் தெரியும் அண்ணன் அப்படின்ட்டு. அப்போ குழ ரசிக்கப்பட்ட நீங்க குழந்தையா பிறந்துட்டீங்கன்னா, மறுபடியும் பிறந்துட்டீங்க, மறுபடியும் குழந்தையா பிறந்துட்டீங்கன்னா நம்ம சாப்பிட்றோம். நம்ம அப்பா அம்மா நமக்கு தேவையான ஃபர்ஸ்ட் பாலை கொடுக்குறாங்க, அப்புறமா செர்லா கொடுக்குறாங்க, சாப்பாடை நசுக்கி நசுக்கி கொடுக்குறாங்க. இப்போ அந்த குழந்தைக்கு என்ன சி ஜபிக்கு ஜீரணமாகும் அப்படின்னு பார்த்து பார்த்து கொடுக்குறா கொடுக்குறாங்களா? அப்போ அந்த மாதிரி கொடுத்து வளர்ற வள வளர்க்குறாங்க. நீ வளர்ந்துட்டீங்க, இன்னைக்கு இந்த பெரிய ஆளாக வளர்ந்துட்டீங்க. அப்போ நீங்கள் ரசிக்கப்பட்டு குழந்தையா இருக்கீங்கன்னா நீங்கள் இன்னும் குழந்தையா இருக்கக்கூடாது, இன்னும் நீங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சி உங்களுக்கு அடையணும். பவுல தான் சொல்லுவார், நீங்கள் இன்னும் குழந்தையா இருக்கீங்களா, புருஷராக இருக்கீங்களா? நீங்கள் இன்னும் ப பழைய மாதிரி பாலை குடிச்சிங்கன்னா எனக்கு என்ன என்ன இல்லை, பிரயோஜனம் இல்லை, வளர்ச்சி இல்லை. இப்போ நேற்று அவன் ஒன்பதாவது ஃபெயில் ஆகிட்டான், ஒம்பது எட்டாவதா ஒரு படம் ஃபெயிலா, ஒரு படம் ஃபெயிலா, அவன் கிஷோரா இவனா, கிஷோர் ஒரு படம் ஃபெயில் ஆகிட்டான். அப்போ ஃபெயில் ஆனது என்ன என்ன பண்ணுறாங்க ஸ்கூலில்? அடுத்த கிளாஸ் போக முடியாதுன்றாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம முயற்சி பண்ணி என்ன பண்ணுவாங்க? படிக்க வச்சு இது பண்ணி பாஸ் பண்ணி அனுப்பி அனுப்பிச்சுட்றாங்க. அப்போ ரெண்டாவது டைம் படித்தா என்ன ஆகும் உங்களுக்கு? கஷ்டமாக இருக்குமா இல்லையா? உன் வயசுல உள்ளவன் அடுத்த அடுத்த கிளாஸ் போயிட்டா நீ நீ உன் வயசுல என்ன பண்ணுற? அதே கிளாஸில் இருக்கா? அப்போ நீங்களும் அதே கிளாஸில் இருந்தீங்கன்னா எத்தனை வருஷம் இருப்பீங்க? நீங்கள் பாட்டு பாடுற அளவுக்கு கூட பாட்டு பாடுறதுக்கே நீங்கள் வரல. அதாவது நான் நான் சபையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் வந்து பெருமைக்காக சொல்ல, நான் சபையில் இருக்கும்போது பாட்டாக சந்தோஷம், நான் பாட்டு நல்லா பாடு பாடுவேன், உற்சாகம் பாடுவேன், யாரும் சொல்ல எனக்கு தேவையில்லை, சத்தமாக கத்தி பாடுவேன். அப்போ நீங்கள் பாட்டு பாடுறதுக்கும் முழிக்கிறீங்க, யோசிக்கிறீங்க. ஆராதனை பண்ண பண்ணணும், ரெண்டு நன்றி சொல்லணும், சோத்திரம் பண்ணுங்கன்னு சொன்னாலும் யோசிக்கிறீங்க, முழிக்கிறீங்க, கொட்டாய் விடுறீங்க. அது பகு சுயத்தை ரொம்ப மோசம். ஏன்னா இங்கே வந்து உட்காந்துருங்க, இதை கதவை மூடிருங்க, அவளுக்காக நீங்கள் கதவை மூடிருங்க, தயவுசெய்து மூடிருங்க. உங்கள் பொண்ணுக்காக சொல்கிறேன், அவள் மறுபடியும் பிறக்கலை, ரட்சிக்கப்படலை. நீங்களா ரட்சிக்கப்பட்டு குழந்தையாக உள்ளே வந்துருக்கீங்க. ஆனால் போகும்போது ஒன்றும் இல்லாமல் வெறும் கையாக போவீங்க, அது வேற விஷயம். நீங்கள் வளரணும், ரெண்டாவது விஷயம். அவள் ஃபஸ்ட்டு படிக்க இன்னும் வரல. சரி, நீ பற மறுபடியும் பறந்துட்டியா? ஆ ஆ இறந்தா இல்லை நாரிண்டா, பட் பாடி நாரிடும். இறந்த உடனே இறந்த உடனே பிறந்துருவாங்க. அப்போ நீ என்ன பண்ண ஆட்டோட்ட மறுபடியும் பிறக்கும்னு சொல்லி என்ன என்ன நான் வசனம் சொல்லு.
யோவான் மூணு மூணு. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று. நிக்கோதேமு. இஸ்ரவேல்ல போதிக்கிற ஒரு போதகர்.
தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அது ஒண்ணு மட்டும்தான். ஆ, இதுல வந்து.
மறுபடியும் பிறக்கிறதுன்னா ஃபஸ்ட்டே நீ பிறந்திருக்க, நீ நினச்சி பிற நீ நினச்சி பிற நீ நினச்சி பிறக்கல, உங்கள் அப்பா அம்மா உங்கள் அப்பா அம்மா நினச்சி பிறக்கல. கரெக்டா? உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாது, உங்கள் அப்பாவுக்கும் தெரியாது, உங்கள் அம்மாவுக்கும் தெரியாது, பவித்ரா பிறக்க போகிறா சுவேதா பிறக்க போகிறன்றது தெரியாது. ஆனால் நீ என்ன பண்ண, நீ பிறந்திருக்க இல்லையா? அப்போது நீ பிறந்தது அவங்க அப்பா சித்தம் இல்லை, உங்கள் அம்மாவுடைய சித்தம் கிடையாது. ஆனால் பிறந்திருக்க. ஆனால் நீ மாம்சத்தில் பிறந்திருக்க. நீ பிறக்கும் போதே உனக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய மனுஷன் மனுஷி மரிச்சு தான் பிறக்கிறா. எதனால? ஆதாம் மூலமாக எல்லாருமே என்ன பண்ணுறோம், மரிச்சு தான் பிறக்கிறோம். ஆவிக்குரிய மனுஷன் மரிச்சு தான் பிறக்கிறோம். அப்போ ஆவியில மரிச்சு பிறக்கிற நம்ம மறுபடியும் பிறக்கணும். அது எப்படி முடியும் அப்படின்னா, எப்படி நீ பிறக்கும்போது பிறக்கிற நீ ஃபஸ்ட் டைம் பிறந்ததுக்கு உங்கள் உங்கள் அப்பா அம்மா காரணம் இல்லையோ, உங்கள் அப்பா அம்மாவுடைய தீர்மானம் கிடையாதோ, அதே போல் ரெண்டாவது பிறக்கணும் அப்படின்னா உங்கள் அப்பா அம்மாவால் முடியாது, உன்னாலே முடியாது. அப்போ நீ என்ன பண்ணணும், நான் மறுபடியும் பிறக்கணும், நான் ரட்சிக்கப்படணும், எனக்குள்ள பாவி இருக்குது, நான் பாவத்தினால மரிச்சிருக்கிறேன், என்னுடைய முன்னோருடைய பாவத்தினாலையும் நான் செஞ்ச பாவத்தினாலையும் நான் மரிச்சிருக்கிறேன். கவனிங்க. அப்போ நான் மறுபடியும் மறுபடியும் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நீ என்ன என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்? உன்னை மறுபடியும் யாரு பிறக்க பிறக்க வைக்க போகிறது? ரட்சிப்பு யாருடையது? ஆ அப்போ ஆண்டவர் நீ எப்படி கேட்கணும், ஆண்டவரே நான் பாவி, என்ன நீங்கள் ரட்சிங்க, நான் மறுபடியும் பிறக்கணும்னு சொல்லி பிறந்தா பிறந்தாதான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணும்னு சொன்னீங்களே, அப்போ நான் மறுபடியும் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லி கேட்கும் பொழுது உங்களை ஆண்டவர் ரட்சிப்பார். ரட்சதுக்கு அப்புறம் ரட்சிக்கப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்குரிய கனிகள் என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவரை பற்றி சொல்லணுன்ற ஆசை இருக்கும், ஆண்டவரை தேடணுன்ற ஆசை இருக்கும், ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்களை நீங்கள் செய்ய மாட்டீங்க. அப்போ நீங்கள் அதான் செய்றீங்கன்னா நீங்கள் மறுபடியும் பிறக்கலன்னு அர்த்தம். அதுக்காக தப்பு செஞ்சு நம்ம நம்ம செஞ்சுட்டு தான் இருப்போம், நம்மளால் செய்ய செய்யாமல் இருக்க முடியாதுன்னு இல்லை. தப்பு ஒன்றுன்னா குறையும், முடிஞ்ச அளவுக்கு தப்பு தப்பு போடணும்.